அக்கா என்னோடு பிறக்காதவள், எனது இரத்தத்தின் வகையை சேராதவள், ஆனாலும் மனதினால் அக்கா என்று அழைக்கப்படுபவள். ஆயிரத்தில் ஒருத்தி அவள், அன்பின் இலக்கணம் அவள், இயற்கையோடு வாழ்பவள், கவிதையை சுவாசிப்பவள், போலியில்லா முகம் கொண்டவள், புறம் பேசும் வார்த்தைகளை விரும்பாதவள், ரகசிய துறையில் மிகப்பெரிய நுட்பம் அவள். இதமான காற்றை ரசிப்பவளாய் இருந்தாலும் துப்பாக்கியை விருப்பத்தோடு சுமப்பவள் அவள். எனக்கும் அவளுக்குமான உறவு வருடங்கள் கடந்த உறவு. அவள் வலிகளை ஒரு நாளும் என்னிடம் சொன்னது இல்லை. ஆனாலும் நான் உணர்ந்து இருக்கிறேன். எனது ரகசிய பக்கங்களை கூட சாமர்த்தியமாய் படித்தவள். பிரச்சனை என்று வரும்போது உண்மையில் நான் தேடும் உறவு அவள்தான். நியாயத்தை நியாயமாக கூறுவாள், உண்மையை உரைக்கும்படி கூறுவாள். காலத்தின் அசைவில் கடவுள் வரமாய் தந்த அக்கா என்ற உறவுதான் அவள். ஆயிரம் உறவுகள் என்னை விட்டு சென்றாலும் தூரமாயிருந்து தாய்மையோடு ரசிக்கும் அக்கா என்ற உருவம் அவள்.